மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் 21 ஆண்டுகளுக்கு பின் நடக்கும் SIR பணியை பயங்கரவாத செயலை போல சித்தரித்து பயமுறுத்துவது ஏன் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். ஜனநாயக முறைப்படி இரட்டை பதிவு, இறந்தவர் பட்டியல், அத்துமீறி குடியேறிய அயல் நாட்டவர்களை கண்டறிந்து அவர்களை அடையாளம் காண்பதுதான் SIR நோக்கம். நேர்மையான தேர்தலுக்கு இது அவசியம் அல்லவா? ஆனால் SIR படிவத்தை பார்த்தாலே தலை சுற்றுகிறது என்கிறார் நம்முடைய முதல்வர் அவர்கள். எதற்கு தலை சுற்ற வேண்டும்? அதுதான் SIR படிவத்தை எப்படி பூர்த்தி செய்வது என்பது குறித்து நாளிதழ்களிலும் தொலைக்காட்சிகளிலும் சமூக வலைதளங்களிலும் எளிமையாக சொல்லித் தருகின்றார்களே, அதை பார்த்தாலே எளிதாக பூர்த்தி செய்து விடலாமே. 2002 2005 வாக்காளர் பட்டியல் என்ன பெயர் இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்த இன்றைக்கு அனைவருமே அந்த வாக்காளர் பட்டியலுடைய விவரங்கள் வைத்திருக்கின்றார்களே. தேர்தல் முறையாக நடக்க அரசியல் கட்சிகள் தான் பூர்ண ஒத்துழைப்பு தர வேண்டும் என்கிற அடிப்படை ஜனநாயக பண்பை மறந்துவிட்டு தேர்தல் கமிஷனை ஏதோ ஒரு அரசியல் கட்சி போல உருவகப்படுத்தி அதனோடு மோதுவது நாட்டுக்கு நல்லதல்ல.